நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு மோட்டிவேஷன்லாம் இருக்குல்ல. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கீதா சொல்லிட்டு இருக்காங்க, சார் என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம், பேசாமல் நானே போய் இந்த துங்கா கிட்ட சரணடைஞ்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். என்னங்க நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே பாருங்கள், எனக்கு நீங்களும் முக்கியம் தீபாவும் முக்கியம், எங்கள் அம்மா உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க, ரெண்டு பேருமே நான் கண்டிப்பாக அந்த துங்கா கிட்ட இருந்து காப்பாற்றிடுவேன். எனக்கு தீபா கிடைச்சதுக்கப்புறம் நான் உங்களோட ப்ராப்ளத்தையும் வந்துட்டு சால்வ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கல, இனிமேல் இப்படி பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சாரி சார் மன்னிச்சிருங்க சார், என்னால் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, அதனால தான் நான் வந்துட்டு எமோஷனலில் பேசிட்டேன், இனிமேல் அப்படிலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க, இன்னும் நீங்கள் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், இங்கே ஐஸ்வர்யா அன்னைக்கு உங்களை பற்றி தெரிஞ்சிச்சு, நீங்கள் தீபா இல்லை கீதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ இந்நேரம் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவாங்கல்ல, எப்படி சார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் தெரியல, ஆனால் இன்றைக்கி நான் தீபாவை தேடி போன இடத்துல அந்த துங்கா கூட எங்கள் அண்ணியையும் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க எதுக்கு சார் அவங்க கூட அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னமோ ஆனால் இப்போதைக்கு உங்களை பற்றி உங்கள் வீட்டில் சொல்ல வாய்ப்பு இல்லை, ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு அந்த மலையில் ஏதோ நடந்திருக்கு, தீபா இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு ஐஸ்வர்யா அண்ணி நினைக்கிறாங்க, அப்போ கண்டிப்பாக உங்களை அவங்க மாட்டி விட வாய்ப்பு இல்லை, தீபாவை தான் துங்க கிட்ட மாட்டி விட பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கும் நம்ம அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு சக்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உங்களை எப்படியாவது உங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட சேர்க்கணும்னு நான் ஒவ்வொரு முயற்சியாக எடுத்துகிட்டு இருக்கேன், ஆனால் அது எல்லாமே வேஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருக்கு. எப்படியோ உங்கள் ஹஸ்பண்டோட அந்த மியூசிக் கம்பெனி அட்ரஸும் கிடச்சிருச்சு, கண்டிப்பாக நான் வந்துட்டு நாளைக்கு போய் விசாரித்து உங்களை அவங்க கூட சேர்த்து வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சக்தி அவங்களுக்குள்ளே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு சிஸ்டர் வராங்க, என்ன சக்தி தீபா இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், இப்போதைக்கு அவங்க வந்துட்டு கான்சியஸ் இல்லாமல் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஆமாம் இவங்களை ஃபஸ்ட்டே உங்களுக்கு தெரியுமா சக்தி அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை இவங்க யாருன்னே தெரியாது, முதல் முதல்ல இவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறப்ப மட்டும்தான் நான் பார்த்தேன், ஆனால் இவங்களோட நான் பாட்டெல்லாம் கேட்டிருக்கேன், நான் ஒவ்வொரு தடவை கஷ்டத்தில் இருக்கும்போது இவங்க பாட்டை கேட்டு தான் ஆறுதல் அடைவேன், இப்பேற்பட்ட சிங்கரை வந்துட்டு எப்படி என்னால் அப்படி ஆபத்தான நிலைமையில விட முடியும், அதனால தான் இவங்களை காப்பாற்ற இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. பரவாயில்லையே, யார் என்ன எவருன்னு கூட தெரியல, ஆனால் இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறீங்களே, சரி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து நைட்டில் தூங்கிட்டு இருந்த தீபாக்கு திடீர்னு தூக்கி தூக்கி போடுது. அப்போ சக்தி வந்துட்டு கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க, என்ன இது, ஏன் இவங்களுக்கு இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்குறாங்க. ஜுரம் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னடா இது ஜுரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து போட்டு விடுறாங்க. அந்த தூக்கி போடுறது வந்து நின்றுது, ஆனால் ஜுரம் மட்டும் நிற்கவே இல்லை, ஜுரம் மட்டும் நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு சிஸ்டர் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு அந்த இடத்துக்கு வர்றாங்க. என்னாச்சு தீபாக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, என்னன்னு தெரியல, திடீர்னு ரொம்ப ஜுரம் அதிகமாயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்ஜெக்ஷன் போட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன் ஆனால் குறைஞ்ச மாதிரியே தெரியல அப்படின்றாங்க. உடனே பிள்ளைங்கள்லாம் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, கடவுளை எப்படியாவது அக்காவை நீங்கள் காப்பாற்றி கொடுங்க, இவங்க எங்களுக்காக ரொம்ப பாட்டு பாடி கொடுக்கணும், இன்னும் வந்து அதுக்காக இவங்களை காப்பாற்றி கொடுங்க, எங்களுக்காக நல்ல பாட்டெல்லாம் பாடினாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வேண்டிகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருந்த கார்த்தி திடீர்னு எஞ்சிடுறாங்க. அப்போ தான் கீதா தண்ணி குடிக்க எஞ்சிருப்பாங்க. என்ன சார் எதுக்கு எஞ்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்னமோ தெரியல, தீபாக்கு ஏதோ ஆபத்தாக இருக்க மாதிரி என் உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் மனசே சரியில்லை, அவங்க ஏதோ கஷ்டத்தில் இருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சார், இந்தாங்க அந்த தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கீதா கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சதுமே கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி தீபாவை பற்றி யோசனையில் வேண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி என்னோட தீபா வந்துட்டு ஏதோ கஷ்டத்தில் இருப்பாங்களேன்னு எனக்கு தோணுது, அவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நீங்கள் தான் வந்துட்டு தீபா கூட இருக்கணும், அவங்கள காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வேண்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு கீதாவும் வேண்டுறாங்க, கார்த்திக் சார் படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல, அவங்க ஒய்ஃபு தீபா மேலே அவர் உசுரையே வச்சிருக்காரு, கூடிய சீக்கிரம் அவங்க ஒய்ஃபை கொண்டு வந்து இவர்கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேண்டிட்டு இருக்க. அப்புறம் ஒரு நர்ஸு சொல்கிறாங்க, சக்தி பேசாமல் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டாக்டருக்கு கால் பண்ணி கேளுங்களேன் என்ன பண்ணலான்னு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதே மாதிரி சக்தி ஒரு லேடி டாக்டருக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க சக்தி என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க தீபாவை பற்றி எல்லாமே வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இப்போ அவங்களுக்கு திடீர்னு வந்துட்டு ஃபீவர் அதிகமாகிடுச்சு, நிற்கவே மாட்டுது அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க வந்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் சொல்கிறாங்க, இதை போட்டு பாருங்க நின்று அப்படின்ற மாதிரி சொல்ல அதே மாதிரி சக்தி வந்துட்டு ட்ரை பண்ணுறாங்க. குழந்தைங்கள்லாம் மறுபடியும் வேண்ட ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு தொட்டு பார்த்தா காய்ச்சல் நின்றுது. ஐ தீபா காய்ச்சல் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் என்னடா இது, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் இல்லடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் அந்த டாக்டர் கால் பண்ணி பேசுகிறாங்க, என்னாச்சு அவங்களுக்கு சரியாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சரியாயிடுச்சு டாக்டர், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நாளைக்கு இங்கே கொண்டு கொஞ்சம் வந்து உங்களை பாத்திர முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னால் வந்துட்டு நாளைக்கு வர முடியாது, இங்கே ரொம்ப பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க, நீ வேணால் நாளைக்கு இங்கே கூப்பிட்டு வந்துடுறேன், நான் அங்கே இங்கே வச்சு பார்த்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க டாக்டர் நான் நாளைக்கு அங்கே வந்துடுறேன், ஃபுல் செக்கப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நாளைக்கு கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னது போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அங்கே இருக்க சிஸ்டர் சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க, நான் அந்த துங்கா கண்ணில் பட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே காப்பாற்றுக்குனே ஒரு ஆட்டோ இருக்காங்க, அவங்கக்கிட்ட தான் நாங்கள் போயிட்டு வருவோம், நீங்கள் அந்த ஆட்டோவில் ஏறி பத்திரமா திருப்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சக்தி வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு அபிராமி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி சோகமாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு மீனாட்சி வராங்க. என்னத்த உங்களை தேடி ரூமுக்குள்ளே போனால் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்களா, இந்தாங்க பால் குடிங்க அப்படின்னு சொல்ல அபிராமியை வந்துட்டு பால் குடிக்கிறாங்க. நாளைக்கு வந்துட்டு கார்த்திகை தீபா கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறேன் அத்தை, அத்தை இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம், சொல்லாமல் செய்கிறது ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா அவங்கக்கிட்ட சொன்னால் வேணான்னு சொல்லுவாங்க, அது மட்டும் இல்லாமல் தீபா மஞ்சள் கயிறோடு இருக்கிறத பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்குது, அதனால இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அபிராமி சொல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கேருந்து கிளம்பிற அபிராமி வந்துட்டு தீபா தாலியை கழட்டி வச்சதெல்லாம் பார்த்து யோசித்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே கிளம்பி ரெடியாக இருக்காங்க. அம்மா அருண் எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் ஒரு வேலையை அமுச்சு விட்டேன் அப்படின்றாங்க. என்னப்பா கார்த்தி, உங்கள் அப்பாவும் பிஸ்னஸ்ன்னு வெளியில் போயிட்டாங்க, இப்போ அருணும் இல்லை, எப்படி வந்துட்டு நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு அந்த திக்கு ஆட்டோ வந்துடுது. சக்தியும் வந்துட்டு தீபாவும் கிளம்ப போகிற சமயத்தில் சிஸ்டர் சொல்கிறாங்க, நீங்கள் மியூசிக் கம்பெனி போய் அங்கேயும் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு வைக்கிறாங்க. இங்கே வந்துட்டு சொல்கிறாங்க, அருணுக்கு ஃபோன் போட்டு வேணா வர சொல்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, ஃபோன்லாம் வேணாம் ஐஸ்வர்யா நீ போய் மியூசிக் கம்பெனியில் போய் கூப்பிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்ல கோ இன்சிடென்ட்டா சக்தியும் வந்துட்டு மியூசிக் கம்பெனி போவாங்களாம், ஐஸ்வர்யா அதே சமயத்தில் அங்கே இருப்பாங்களாம், மறுபடியும் கார்த்தியை பார்க்க முடியாமல் சக்தி ஓடி வந்துடுவாங்க. இப்படி தான் சீன் வரப்போகுது. ஏண்டா காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனிக்கும் அருண் வந்துட்டு மியூசிக் கம்பெனிக்கு போகிறதுக்கு என்னப்பா சம்மந்தம் இருக்குது, எப்படியெல்லாம் அந்த டேரக்டர் முடிச்சு போடுறான் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒன்று மொக்கையாக போய்கிட்டு இருக்குது. அடுத்து வந்துட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு கிளம்பி கோவிலுக்கு போக ரெடி ஆயிடுறாங்க. அப்போ வந்துட்டு கீதா கேட்குறாங்க, என்னங்க இது எல்லாருமே வீட்டில் வரணுன்றாங்க, ஒரு வேளை தாலி கிளி மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்களோ, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.